Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். எந்த அரசியல்வாதிகளும் தப்பவே முடியாது, அனுர தரப்பு சூளுரை. முட்டையின் விலை தொடர்பில் வெளியான தகவல். ஆசிரியர்களுக்கு பாதிப்பும் ஏற்படாது, பிரதமர் ஹரணி உறுதி. புதிய வாகனங்களை வாங்க தயங்கும் இலங்கையர்கள் விலைகளில் ஏற்படவுள்ள மாற்றம். நீச்சல் தடாகத்தின் நீரில் மூழ்கி மாணவன் உயிரிழப்பு. வீதியில் சென்ற நான்கு பெண்களுக்கு நேர்ந்த விபரீதம். தந்தையால் பாலியல் அத்துமீறலுக்கு உட்படுத்தப்பட்ட இரண்டு மகள்கள் விசாரணையில் திடுக்கிடும் தகவல். கஜாவை நானே கொன்றேன், விசாரணைகளில் உண்மைகளை வெளிப்படுத்திய பெக்கோ சமன். யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட பெண் சட்டத்தரணி. தொடர்பென விரிவான செய்திகள். இந்தோனேசியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குழு சந்தேக நபர்களிடமிருந்த முப்பத்தி ஒரு தொலைபேசிகள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய இவர்களுடன் தொடர்புடைய அரசியல்வாதிகள் எவராக இருந்தாலும் எவ்வித பாகுபாடுமின்றி அவர்கள் கைது செய்யப்படுவார்கள் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். போலீசார் தமக்கு கிடைக்கப்பெறும் முறைப்பாடுகள் மற்றும் தகவல்களை அடிப்படையாக கொண்டே விசாரணைகளை முன்னெடுத்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துகின்றனர். எனவே அரசியல் பழிவாங்கலை முன்னெடுப்பதற்கான எந்த ஒரு தேவையும் எமக்கு இல்லை. நீண்ட காலமாக இழக்கப்பட்ட நீதி தற்போது வழங்கப்பட்டு வருகின்றது. சிறை வாழ்க்கையிலிருந்து அவர்கள் தப்பவே முடியாது. நாளாந்த புதுப்பிக்கப்பட்ட தகவல்கள் தொடர்பில் போலீஸ் பேச்சாளர் தெரிவிக்கும் போது அவற்றுக்கு எதிர்க்கட்சியினர் பதிலளிக்க முற்படுகின்றனர். சட்டத்தை நடைமுறைப்படுத்தும் செயற்பாடுகளை அவர்கள் அரசியல் பழிவாங்கல் என சித்தரிக்கின்றனர். அண்மையில் இந்தோனேசியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட பாதாள உலக குழு சந்தேக நபர்களிடம் தொடர்ச்சியாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அதற்கமைய அவர்களிடம் இருந்த முப்பத்தி ஒரு தொலைபேசிகள் தொடர்பிலும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அவை தொடர்பான அறிக்கைகளும் கிடைத்த வண்ணமும் உள்ளன. இவற்றுடன் அரசியல்வாதிகள் தொடர்பு பட்டிருந்தால் அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கு நாம் பின்வாங்கப் போவதில்லை. இவர்களுடன் இந்த தொடர்பும் இல்லாதவர்கள் அச்சமடையவோ பதற்றமடையவோ தேவையில்லை. மாறாக குற்ற செயல்களுடன் தொடர்புடையவர்கள் எவராக இருந்தாலும் அவர்களுக்கு எதிராக எவ்வித பாகுபாடுமின்றி சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டுள்ளார்.
உள்ளூர் சந்தையில் முட்டையின் விலை குறைந்துள்ளதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு வெள்ளை முட்டை இருபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிவப்பு முட்டை முப்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுவதாக அகில இலங்கை முட்டை உற்பத்தியாளர்கள் சங்கம் மேலும் தெரிவித்துள்ளது. புதிய கல்வி சீர்திருத்தங்களால் ஆசிரியர்களுக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். மாத்தளை மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த பட்டறையில் பங்கேற்ற போது அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இருபத்தி ஓராம் நூற்றாண்டை எதிர்கொள்ளக்கூடிய முழுமையான அறிவை கொண்ட ஒரு பிள்ளையை உருவாக்குவதே புதிய கல்வி சீர்திருத்த செயல்முறையின் நோக்கமாகும். பாரம்பரிய கல்வி முறைக்கு பதிலாக மாணவர்களுக்கு அழுத்தமில்லாத கற்றல் சூழலை உருவாக்கி அவர்கள் விரும்பும் துறைகளை தேர்ந்தெடுக்க வழிகாட்டும் வகையில் சீர்திருத்தங்கள் வடிவமைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் இந்த விடயம் தொடர்பில் அனைத்து தரப்பினருடனும் கலந்துரையாடியதன் பின்னரே தீர்மானம் எடுக்கப்படும் எனவும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். இதனிடையே புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து கல்வி அதிகாரிகளிடம் கூட சரியான புரிதல் இல்லை என கல்வி தொழில்துறையினர் சங்கத்தின் தலைவர் உலபனே சுமங்கல தேரர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து விரிவான கலந்துரையாடல்களின் பின்னர் தீர்மானங்கள் எடுக்கப்படும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அரசாங்கத்தினால் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கப்பட்ட எட்டு மாதங்களுக்கு பின்னர் உள்ளூர் சந்தையில் வாகன விலைகள் கணிசமாக குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரசாங்கம் வாகன இறக்குமதிக்கு அனுமதி வழங்கி கிட்டத்தட்ட எட்டு மாதங்கள் ஆகுகின்றது. ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னர் வாகன இறக்குமதிக்கு அரசாங்கம் அனுமதி வழங்கியிருந்தது. இதனை அடுத்து புதிய வாகனங்களை வாங்க வாடிக்கையாளர்கள் மத்தியில் அதிக ஆர்வம் காணப்பட்ட நிலையில் வாகன விலைகள் வேகமாக அதிகரித்து காணப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மக்கள் வாகனங்களை வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டவில்லை என்றும் கூறப்படுகின்றது. உள்ளூர் சந்தையில் பத்து மில்லியன் மதிப்புள்ள வாகனங்களின் விலை தற்போது சுமார் ஐந்து மில்லியனாகவும் இருபது லட்சம் விலை விற்கப்படும் வாகனங்களின் விலைகள் ஒன்று புள்ளி ஐந்து தொடக்கம் ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் லட்சம் வரை குறைந்துள்ளதாகவும் விற்பனையாளர்கள் தெரிவிக்கின்றனர். கடந்த காலங்களில் இலங்கை சந்தையில் வாகனங்களுக்கான பெரிய இடைவெளி இருந்ததாகவும் தற்போது அது குறைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மக்கள் வாகனங்களை வாங்குவதில் அதிக ஆர்வம் காட்டாமையே ஜப்பானில் வாகன ஏலங்களில் விலைகள் குறைந்ததற்கு காரணம் என்றும் கூறப்படுகின்றது. ஜப்பானில் இருந்து இலங்கைக்கு வாகனங்களை இறக்குமதி செய்யும் தொன்னூறு நாட்களுக்குள் பதிவு செய்யப்படல் வேண்டும் என்ற சட்டம் எதிர்காலத்தில் வாகன இறக்குமதியாளர்களுக்கு சில சிக்கல்களை ஏற்படுத்தும் என்றும் கூறியுள்ளனர்.
மாத்தறை திக்வெல்ல பிரதேசத்தில் உள்ள பாடசாலையொன்றில் அமைந்துள்ள நீச்சல் தடாகத்தின் நீரில் மூழ்கி மாணவன் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் நேற்று பிற்பகல் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்தவர் பனிரெண்டாம் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவன் என தெரிவிக்கப்படுகின்றது. மாணவன் நேற்றைய தினம் பாடசாலையில் கிரிக்கெட் விளையாட்டு பயிற்சியில் ஈடுபட்டிருந்த போது கிரிக்கெட் பந்து நீச்சல் தடாகத்தில் விழுந்துள்ளது. பாடசாலை நீச்சல் தடாகத்தில் விழுந்த பந்தை எடுக்க முயன்ற போது நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை திக்வெல்ல போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கண்டி கம்பளை தொழுவு பிரதேசத்தில் இடம்பெற்ற விபத்தில் மூன்று பெண்கள் உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு பெண் காயமடைந்துள்ளதாக கம்பளை போலீசார் தெரிவித்தனர். இந்த விபத்து இன்று இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். காரொன்று வீதியில் பயணித்துக் கொண்டிருந்த நான்கு பெண்கள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நான்கு பெண்களும் சமய வழிபாடு நிகழ்வு ஒன்றுக்கு செல்வதற்காக வீதியில் பயணித்துக் கொண்டிருக்கும் போது விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தின் போது மூன்று பெண்களும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மற்றொரு பெண் காயமடைந்து கம்பளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து தொடர்பில் கம்பளை போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பதுளை ஊவா பரணகம பகுதியில் வசிக்கும் ஐம்பத்தி நான்கு வயதுடைய ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சந்தேக நபர் தனது இரண்டு மகள்களையும் பல ஆண்டுகளாக பாலியல் அத்துமீறலுக்கு உள்ளாக்கிய குற்றச்சாட்டின் பேரில் அம்பகஸ்தோவ போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பாதிப்புக்குள்ளான இருவரும் தற்போது இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி ஒன்பது வயதுடைய அவரது சொந்த மகள்கள் என தெரிய வந்துள்ளது. தந்தை முன்னெடுத்த அத்துமீறல் செயற்பாடு தொடர்பில் இரண்டு மகள்களும் அம்பகஸ்டோவ போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியிடம் முறைப்பாடு அளித்துள்ளனர். இந்நிலையில் விசாரணைகள் தொடங்கப்பட்டு சந்தேக நபர் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த குற்றங்களை தனது மனைவி அல்லது குடும்பத்தினரிடம் தெரிவித்தால் சந்தேக நபர் தன்னை சுட்டுக் கொன்று விடுவதாக மிரட்டி இந்த குற்றத்தை செய்துள்ளதாக ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர் சமூகத்தில் ஒரு நல்லொழுக்கமுள்ள நபராகவும் சமூக சேவகராகவும் காட்டிக்கொண்டு வீட்டில் இந்த குற்றங்களை செய்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட இரண்டு இளம் பெண்களும் மருத்துவ பரிசோதனைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதோடு மேலும் அம்பகஸ்டோவா காவல்துறையினர் சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். தனது போதைப்பொருள் வலையமைப்பு பற்றிய தகவல்களை வெளிப்படுத்தியதற்காக அனுர விதான கமகே எனப்படும் கஜாவை கொன்றதாக சந்தேக நபரான பெக்கோ சமன் போலீஸ் விசாரணையின் போது ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கொலைக்கு பொறுப்பேற்க ஆரம்பத்தில் ஒரு குழு தயாராக இருந்த போதிலும் இரண்டு குழந்தைகளும் கொலையில் பாதிக்கப்பட்டதால் யாரும் பொறுப்பு ஏற்கவில்லை என்று பெக்கோ சமன் கூறியதாக கூறப்படுகிறது. மேற்கு மாகாண வடக்கு குற்றப்பிரிவு நடத்திய விசாரணைகளின் போது பெக்கோ சமன் இந்த உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். கஜாவின் மரணத்திற்கு பிறகு தனக்கு எதிராக சுமத்தப்படக்கூடிய குற்றச்சாட்டுகளில் இருந்து தப்பிக்க தனது மனைவியின் வங்கிக் கணக்கில் மூன்றரை லட்சம் ரூபாவை வைப்பு செய்ததாகவும் பெக்கோ சமன் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த வைப்பு தொகை மூலம் கஜாவின் குடும்ப உறுப்பினர்களுடன் நட்புறவை ஏற்படுத்த முயற்சித்ததாக சந்தேக நபர் விசாரணை அதிகாரிகளிடம் கூறியுள்ளார். இருப்பினும் கஜாவின் இரண்டு குழந்தைகளை கொல்லும் எண்ணம் தனக்கு இல்லை என்று பெக்கோ சமன் தெரிவித்துள்ளார். யாழில் பெண் சட்டத்தரணி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கை இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மல்லாகத்தைச் சேர்ந்த சட்டத்தரணி ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழில் முறையற்ற விதத்தில் காணி உறுதி எழுதப்பட்டதாக தெரிவித்து குறித்த பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் மாவட்ட நிதிசார் குற்றத்தடுப்பு காவல்துறையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. பொம்மைவெளி பகுதியில் உள்ள காணிகளை எழுதியதற்காக இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட சட்டத்தரணியிடம் விசாரணைகளை முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. விசாரணைகளின் பின்னர் அவரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.